சிலப்பதிகார பாண்டிய மன்னன் அரசவையில் நடனம் நடக்கிறது. நடன மங்கைகளோட நடனத்தை மதிமயங்கி அரசன் பார்த்து கொண்டிருக்கிறான். இதை அரசி கவனித்து விடுகிறாள். தான் புருஷன் இன்னொரு பொண்ணை ரசித்து பார்க்கறதுல எந்த ஒரு மனைவியும் ஏற்றுக்கொள்ள மாட்டாள். அதே தான் அங்கே நடந்துச்சு. அதே தான் அங்கே நடந்துச்சு. உடனே அரசி அவர்கள் கோபத்தோடு எழுந்து போகிறார்கள். அந்த இடத்தை இளங்கோவடிகள் தலைநோய் என்று குறிப்பிடுகிறார். தலைநோய், தலைவலின்னு குறிப்பிடலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தலைநோய் என்று குறிப்பிடுகிறார். அந்த தலைநோய் வர்றதுனால அரசனுடைய மனநிலை அங்கே மாறுது. அரசு கோவிச்சுட்டு போயிட்டாலே அப்படின்னு தாங்கோனா துயரம் அவருக்குள்ள வருது. அந்த துயரம் வரக்கூடிய அந்த சமயத்தில் பொற்கொல்லன் வர்றான். ஐயா, இந்த மாதிரி கார்ச்சி சிலம்ப களவாண்டு போனவங்க வந்துட்டான், நான் பிடிச்சிட்டேன், என் பாதுகாப்புலாம் இருக்கிறான் அப்படின்னு. அவருடைய மனதின் சமநிலை உடையக்கூடிய அந்த சமயத்தில் இந்த ஒரு டென்ஷனான ஒரு விஷயம் காதில் கேட்கும்போது அவர் சொல்றாரு, சினை அலர் வேம்பன் பேராம் ஆகி ஊர்காப்பாளரை கூவி ஈங்கு என் தாழ் பூங்கோதை தங்கால் சிலம்பு கன்றிய கல்வன் கையது ஆகின் கொன்று அச்சிலம்பு கொணர்க ஈங்கு. கொண்டு வான்னு சொல்றதுக்கு பதிலாக கொன்று இங்கே கொண்டு வா. அந்த ஒரு வார்த்தை மாறுகிறது. இன்று வரைக்கும் நெடுஞ்செழியனுக்கு ஆராயாமல் தீர்ப்பு சொன்னவன் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அப்போ இளங்கோவடிகள் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மனதின் சமநிலை உடையும் பொழுது அவன் எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையும் தவறாகத்தான் இருக்கும். இரண்டு விஷயம், அதிகமான சந்தோஷமான தருணத்திலும் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள், அதிகமான துக்கமான சமயத்திலும் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். மனதின் சமநிலை எவ்வளவு முக்கியம் என்பதை சிலப்பதிகாரம் ஆணித்தரமாக அடித்து கூறியிருக்கிறது.